ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சுண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வடகமாவோ வத்தலாவோ நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் வந்து பச்சை சுண்டைக்காயில குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காயில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுண்டைக்காய் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா வடச்சட்டியில கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டை வச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால குழம்பு வந்து கொஞ்சம் இப்போ எக்ஸ்ட்ரா வச்சிட்டோம்னா நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கி எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டால் மட்டும்தாங்க குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, அது கூட கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் குருமிளகு போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போடுறதுனால இது வந்து சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நல்லா வணங்கணுங்க. அந்த பச்சை வாசம் வந்து இருக்கக்கூடாது. நல்லா வணங்கின பிறகு நம்ம ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி புளி வந்து நிறைய ஊற்றுவோம், இருந்தாலும் ஒரு அந்த தக்காளி ஃப்ளேவருக்காக ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டுங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாங்க. இது கூட மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலர்ஃபுல்காக போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கின பிறகு நம்ம இந்த பொடியெல்லாம் சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பொடியெல்லாம் போட்டு ரொம்ப நேரம் வந்து நம்ம வணக்க தேவையில்லைங்க. லைட்டாக வணக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டு நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா மசாலா வந்து அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம். வடச்சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் சீரகம், அது கூட வெந்தயம் போட்டுக்கலாம். எப்பவுமே புளிக்குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்தயம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும், சுவை வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ பச்சை சுண்டைக்காய் வந்து நான் எடுத்திருக்கேங்க. இந்த சுண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள குட்டி குட்டியாக விதைகள் இருக்கும். அதை வந்து நம்ம ஆட்டுக்கு அம்மிக்கல்லையோ அல்லது இடிகள்லையோ போட்டு ஒரு இடி இடிச்சோம்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் வந்து தனியாக வந்துருங்க. வந்த பிறகு நல்லா தண்ணியில் 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து எண்ணெய் கூட போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா தண்ணி இல்லாமல் வடிச்சு எடுத்துட்டு அப்புறமா நம்ம எண்ணெயில போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. காய் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா வணங்கட்டுங்க. சுண்டைக்காயில பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. அதாவது அடிக்கடி சளி பிடிச்சிட்டே இருக்கிறவங்க வந்து இந்த சுண்டைக்காய் வந்து அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்துக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அலர்ஜி இதெல்லாம் வந்து கொஞ்சம் சரியாயிரும். அது இல்லாமல் வயிற்றுல புழு இருக்கும். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம பூச்சி மருந்து கொடுப்போம். அந்த மாதிரி அடிக்கடி மாத்திரை மருந்து அந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி அடிக்கடி சுண்டைக்காய் குழம்பாவோ அல்லது வத்தலாவோ பண்ணி கொடுத்தோம்னா நம்ம வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து சாப்பிடாமையே ரெடி ஆயிரும்.
பார்த்தீங்கன்னா காய்க்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டாச்சுங்க. உப்பு போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயில் வணங்கும்போது பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா ஒயிட் கலரில் மாறின மாதிரி ஆயிரும். அந்த அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துட்டோம்னா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா வணங்கிடுச்சுங்க எண்ணெயில். நம்ம இந்த காய் கூட தேவையான அளவு புளி ஊற்றிக்கலாம். புளி வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு கொஞ்சம் எச்சா ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா கரைச்சி இந்த காய் கூட போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். புளியும் உப்பும் இந்த காயும் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. புளியோடு சேர்ந்து இந்த காய் வந்து நல்லா கொதிக்கும் போது நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். புளி தண்ணியில் பார்த்தீங்கன்னா காய் நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இது கூட நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். காய் மசாலாவோட சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. குழம்பு வந்து அந்த பச்சை மசாலா வாசம் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம மூடி வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்துல குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இந்த குழம்பு வந்து நான் கெட்டியாக வைக்கிறதுனால தண்ணி வந்து நான் மிக்ஸ் பண்ணலைங்க அதிகமாக. உங்களுக்கு குழம்பு தண்ணியாட்ட வேணும் அப்படின்னா ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி கெட்டியாக கிரேவியாட்ட வச்சிட்டிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து மேட்ச் ஆயிருங்க. சாப்பாட்டுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு குழம்ப வந்து இந்த இதுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.